நான் இல்லாமல் வெளியே செல்ல மாட்டாய், சென்றால் என்னை நினைக்காமல் இருக்க மாட்டாய். ம், நான் இல்லாமல் வெளியே செல் மொபைலா? ம், ஒன்றும் இல்லை. ம், சென்றால் என்னை நினைக்காமல் இருக்க மாட் ஏய் பர்ஸு. அரசியல் முதல் சினிமா வரை எல்லா உண்ணாவிரதங்களும் என்னால் தான் முடியும். ம், யாரால முடியும்? ஜூஸ். ஏய் இளநீ. யார் என்று தெரிகிறதா அன்பே? ம், ஹலோ,
சொல்லு பிரியா.
நீ தானே இதெல்லாம் பண்ற? ஆ,
என்ன வேலை?
நடிக்காத, எல்லாம் நீ பண்ற வேலை தான் தெரியும்.
நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல பிரியா.
நடிக்காத சரவணா, இம்ப்ரெஸ் பண்றேன்னு சொல்லிட்டு என்னை கடுப்பேத்திட்டு இருக்க.
ஏன் நான் ஒண்ணுமே பண்ணல பிரியா.
நீ ஒண்ணுமே பண்ணாம இரு, அதுவே போதும். இதான் நீ இம்ப்ரெஸ் பண்ற லட்சணமா? நீ என்னை இம்ப்ரெஸ் பண்ணவே வேணாம், ஆளை விடு சரியா? இவனும் இல்லைன்னு சொல்றான், வேற யாரா இருக்கும்? ம்,
Madam இருக்கீங்களா? எப்படி இருக்கு நாங்கள் இம்ப்ரெஸ் பண்ண லட்சணம்? Hello madam, madam. ஆ என்ன?
ஆ, எப்படி இது?
நான் தான் நேத்தே சொன்னேன்ல, களத்தில் இறங்கிட்டா நாங்கெல்லாம் காளை மாதிரி. ம், ரொம்ப முக்கியம்.
அதெல்லாம் நீ சொல்லவே இல்லை.
இப்போ ஒரு டயலாக சொல்ல விட்றியா?
ஆனா சூப்பரா தான் பண்ணிருக்க. எப்படி சரவணா அப்படியே கண்ணாடியில பாக்குற மாதிரி இருக்கு.
அது அதுக்கு நம்ம கிட்ட ஆள் இருக்குமா? ஒரு ஃபேஷன் டிசைனர் கிட்ட கேட்குற கேள்வியா இது?
ஃபேஷன் டிசைனர் பண்ணிருந்தா கேட்டிருக்க மாட்டேன். ஆனா நீ பண்ணிருக்கியே.
நினைச்சேன் இப்படிதான் நீ கவுண்டரா கொடுப்பேன்னு.
ஆனா சூப்பரா இருக்குடா.
மேடம் இம்ப்ரெஸ் ஆயிட்டீங்களா? இது போதுங்களா?
இத பார்த்து இம்ப்ரெஸ் ஆகாத பொண்ணு இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது.
உலகத்தில் இருக்கிற மற்ற பொண்ணுங்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. நீ இம்ப்ரெஸ் ஆனியா இல்லையா?
ம், ஆயிட்டேன் ஆயிட்டேன் ஆயிட்டேன். போதுமா?
ம்,
நிஜமா I'm impressed.
Hug.
ம்.
ஹலோ.
மிஸ் கால் கொடுத்தா திருப்பிலாம் கூப்பிட மாட்டியா?
ஓ ரேவதியா?
யாருனே தெரியாம தான் ஃபோன் எடுத்தீங்களோ?
தூங்கிட்டு இருந்தேன் ரேவதி.
தூங்கு, நல்லா தூங்குடா.
சரி பாய்.
ஏய் ஏய் இரு பரதி,
சொல்லு ரேவதி.
காதலை விட உனக்கு தூக்கம் ரொம்ப முக்கியமா இருக்கா?
தூக்கம் வருதே.
சரி ஓகே, அப்ப நான் அழகே கட்டிக்கிறேன்.
என்னது? ஏய் என்ன சொல்ற?
தூக்கம் போயிடுச்சா?
போயிருச்சு. சொல்லு.
சரி, ஆ, வழக்கமா எத்தனை மணிக்கு தூங்குவ நீ?
நான் கரெக்டாக பத்து மணிக்கெல்லாம் படுத்துருவேன். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன்.
Perfect man.
சரி, நீ எத்தனை மணிக்கு தூங்குவ?
நானும் சீக்கிரமா தூங்கி சீக்கிரமா எந்திரிச்சு வேலையெல்லாம் செய்வேன்.
Super super.
ஐயோ, என்ன சூப்பர்! போர் அடிக்கல? எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி வாழ்றது.
புரியலையே.
இத்தனை நாள் நம்ம அம்மா அப்பாக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தாச்சு. கல்யாணத்துக்கு அப்புறமாவது நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்.
நமக்கு பிடிச்ச மாதிரினா?
நைட்டு லேட்டா தூங்கணும், காலையில லேட்டா எந்திரிக்கணும்.
நைட்டு தூங்காம என்னங்க பண்றது?
கார் எடுத்துக்கிட்டு ஜாலியா ஒரு டிரைவ் போயிட்டு.
நைட்டா?
ஆமா,
வேற?
தனி வீடு, ஒரே ஒரு பால்கனி, அதுல ஒரு ஊஞ்சல், அதுல நீ உட்காந்துக்கணும்.
அப்ப நீ?
நான் வந்து பக்கத்து வீட்டு ஊஞ்சல்ல உட்காந்துக்கிறேன்.
என்னது?
அப்புறம் ஏன்டா லூசு மாதிரி கேக்குற? உன் மடியில தான் உட்காந்துப்பேன்.
ஊஞ்சல் தாங்குமா? செயின் போட்ட ஊஞ்சலா?
ஷோ, தெரியாம தான் கேக்குறேன், உனக்கெல்லாம் ரொமான்ஸே வராதாடா?
யார் சொன்னா? நான் சூப்பரா ரொமான்ஸ் பண்ணுவேன்.
எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல.
படிச்சதை எக்ஸாமில் தான் எழுதணும். அப்பதான் படிச்சவனுக்கும் பிரயோஜனம், திருத்துறவனுக்கும் பிரயோஜனம்.
ஓ, அப்படின்னா இத மாடல் எக்ஸாமா நினைச்சுக்கிட்டு கொஞ்சமாவது ரொமான்ஸ் காமிங்க பாப்போம்.
ஏய், நைட்டு திடீர்னு ரொமான்ஸ் பண்ண சொன்னா எப்படி?
சரி, அப்போ மத்தியானம் ரெண்டு மணிக்கு கூப்பிடுறேன், ரொமான்ஸ் பண்றியா?
அப்ப நான் சாப்பிட்டு தூங்குற டைம்.
டேய்
சரி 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 சரி, வெயிட். ரேவதி,
சொல்லு.
ஏய், ரொமான்ஸ் அப்படி பேசக்கூடாது. கூட கூட நான் என்ன சொன்னாலும் ம் ம் தான் சொல்லணும்.
அப்புறம்? ம், சரி. ம்
ரேவதி,
ம்
எனக்கு உன்னை எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா?
எவ்வளோ?
உன்னை உம் மட்டும்தான் சொல்ல சொன்னேன்.
ஏய், சரி சரி சரி. ம் ம்
வானத்துல எவ்வளோ நட்சத்திரம் இருக்கு,
ம்
கடல்ல எவ்வளோ தண்ணி இருக்கு,
ம்
தமிழ்நாட்டில் எவ்வளோ ஜனத்தொகை இருக்கு.
ம்
உன்னை எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
ம்
உனக்கு என்னை எவ்வளோ பிடிக்கும்?
ம் ம்.
இதுக்கு ஊம் சொல்லக்கூடாது, பதில் சொல்லணும்.
Hello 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 hello.
இப்ப நீ உம்னு சொல்லணும்.
ஓ
ஓ இல்ல, ம்.
ம் ம் ம்
எனக்கு இந்த உலகத்திலேயே
ம்
உன்னதான் ரொம்ப பிடிக்கும்.
நான் ஒன்று சொன்னா கோச்சிக்க கூடாது
நீ கோச்சிக்கிற மாதிரி எதுவும் சொல்ல மாட்ட, பரவாயில்ல சொல்லு.
ரேவதி.
ம்
I love you.
ம்
என்ன நீ I love you சொன்னா I love you டூன்னு சொல்லணும், அதான கலாச்சாரம்.
ம் சரி. I love you two. எனக்கு உங்களை பார்க்கணும்.
நாளைக்கு ஊர் எல்லையில உள்ள கோவில சந்திப்போமா?
சரி, இன்னைக்கு இந்த ரொமான்ஸ் போதும், நாளைக்கு பார்க்கலாம்.
டேய், இது ரகுமான் பாட்டு தானே? டேய், இது ரகுமான் பாட்டு தானே?
ஆ தாத்தா. ஆ ஆமாம் ஆமாம், ரஹ்மான் தான்.
என்ன ஒரு திறமசாலி, சின்ன வயசு, அப்படி ஒரு பக்குவம். சரி, சரஸ்வதி கடாட்சம் நிறைய இருக்கு. அது இருக்கிறனால தான் அழுங்காம குழுங்காம அமெரிக்கா போய் ஆஸ்கர் அவார்டை அப்படியே அள்ளிட்டு வந்துட்டாப்ல. ஆனால் தாத்தா லவ் பண்ண காலத்தில் எம்எஸ்வியோட பாட்டு தான். அப்பெல்லாம் டிரான்சிஸ்டரில் யார் காதில் இருந்தாலும் அதில் எம்எஸ்வி பாட்டு தான். உங்கள் ஆட்சிக்கு எம்எஸ்வி பாட்டுனா அவ்வளோ உசுறு. ராத்திரி சாப்பிட்டு முடிச்சதும் மச்சில் கைத்து கட்டில் போட்டு ரெண்டு பேரும் பாட்டை கேட்டுக்கிட்டே தூங்குவோம். அப்படியே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும். சும்மா வாடா அவரை மெண்டிச மன்னன்னு சொன்னோம். சங்கீதம்னாலே உச்ச சுதியில மன்மத லீலையை வென்றார் உண்டோ அப்படியெல்லாம் பாடிக்கிட்டு இருந்த காலத்துல ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், அந்தி மாலை மயக்கம் மாலை மயக்கம், டொக்கு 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 குதிரையில் போவாங்கடா. அப்படியெல்லாம் டியூன் போட்டு எல்லாரையும் ஆசர வச்ச மனுஷன்டா அவரு. பாமரனுக்கும் சங்கீதம் போய் சேர்ந்துச்சுன்னா அது காரணம் எம்எஸ்வி தான்டா. ஆ டே குட்டி, நான் பாட்டை பற்றியும் பாட்டு கேட்குறத பற்றியும் பிரமாதமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ ஒன்றும் சரியில்லையே, என்னமோ குழப்பத்தில் இருக்க மாதிரி தெரியுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா.
ஏய், காதல் பாட்டு போடும்போது நீ ஏதாவது யோசிச்சுக்கிட்டு இருந்தியா? அப்போ ஏதோ காதல் விவகாரமாக தான் இருக்கும். என்னன்னு சொல்லு சொல்லு.
தாத்தா,
ம்,
நீ லவ் பண்ணிருக்கியா?
<laughs> என்னை பார்த்து கேட்குற கேள்வியாடா இது? ஏகப்பட்ட லவ் எல்லாம் பண்ணியிருக்கேன்டா. <laughs> நான் பண்ணாத லவ்வா?
சரி, அப்போ எனக்கு ஒரு சந்தேகம், அதை தீர்த்து வையேன்.
ம், சந்தேகம்? ம், சொல்லு சொல்லு சொல்லு.
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஒரு பொண்ணு ரொம்ப நாளாக லவ் பண்ணுறான் தாத்தா.
ஃப்ரெண்டு ஒருத்தன்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சொல்லு சொல்லு.
அந்த லவ் நல்லா தான் போயிட்டு இருந்தது, எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி,
திடீர்னு வேற ஒரு பொண்ணு கூட ஒரு சின்ன ஃப்ரெண்ட்ஷிப்பு.
திடீர்னு ஃப்ரெண்ட்ஷிப் வருதா?
ஆமாம் தாத்தா. இப்போ என்னடான்னா அந்த பொண்ணையே அந்த பையன் நினச்சிக்கிட்டே இருக்கான்.
எந்த பொண்ணு அந்த திடீர்னு வந்துச்சாதா?
ஆ அந்த பொண்ணு தான்.
சரி இருக்கட்டும், இதில் உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன சந்தேகம்?
இல்லை, இப்போ அவன் பண்ணுறது சரியா இல்லை தப்பா?
ஓ ஓ டேய், காதலில் சரி தப்புன்னு எதுவுமே இல்லைடா.
ஆ
இப்போ அவன் வந்து அந்த புது ஃப்ரெண்டு நினைப்பாவே இருக்கான்னா அந்த பொண்ணு அவன் ஞாபகத்தில் அடிக்கடி வருது, அதானே?
ஆ
இதில் தப்பு ரைட்டுன்னு எங்கேருந்து வந்துச்சு?
ம்
டேய், இதெல்லாம் மனம் சம்பந்தப்பட்ட விஷயம்டா. நாம உள்ள பூந்து சரி தப்புன்னு எதுக்கு சொல்லணும்? அவங்களே முடிவு பண்ணிக்கட்டும்.
ஓ
சரி, அதை விடு, எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா? உதவி உதவி. தாத்தா வீட்டிலே இருந்து போர் அடிக்குதுடா, எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போடா.
ம் வெளியே வா. திருநெல்வேலிக்கு போகலாமா?
ஏப்பா அவ்வளோ தூரம் வேணாண்டா, இங்கேயே எங்கேயாவது பக்கத்தில்
தேட்டருக்கு போகலாமா?
தியேட்டர் இருக்கா? அங்கே என்ன படம் போகுது?
பாயும் புலி பதுங்கும் நாகம், ஜாக்கி சான் படம் தாத்தா.
டப்பிங் படமா? அவ்வளோ சிறப்பாக இருக்காதே.
சரி, குற்றாலத்துக்கு?
அங்கே மலை மேலையெல்லாம் ஏறணும், நம்மளால் முடியாதியா.
அப்போ நீ எங்கே போகணுங்கிறது நீயே முடிவு பண்ணிட்ட, அது என் வாயிலேருந்து வரணும் அதானே?
அப்படிலாம் இல்லைடா. நாம் கார் எடுப்போம், வண்டியில் உட்காருவோம், ஸ்டார்ட் பண்ணுவோம், வண்டி எப்படியெல்லாம் போகுதோ அந்த வழியெல்லாம் போய் சுற்றிட்டு வருவோம். ஆ
சரி தாத்தா, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், நீ ரெடியாரு.
ஏய், காலையிலே நான் குளித்து ரெடியாக தான்டா இருக்கேன். நீ போய் குளிச்சுட்டு வா, நான் வாசலில் ரெடியாக இருக்கேன். இந்த இதை பிடி, கோ கோ.
ஐயோ தாத்தா, இப்படியே போயிட்டு இருந்தேன் எப்படி தாத்தா?
ஆ
எவ்வளோ தூரம் போகிறது? என்னால் முடியல தாத்தா.
டேய், இன்னும் ரெண்டு நிமிஷம் தான்டா, வாடா வா.
என்ன எது கூட்டு வந்தீங்க? அதாவது சொல்லலாம்ல.
டேய், அதை பார்க்க தாண்டா வந்திருக்கோம்.
எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? கொஞ்சம் பொறுமையாயிடுறா.
ஷோ, என்ன தாத்தா நீ வேற.
ஏ, நீ என்னடா பண்ணுவ? நீ எல்லாம் பாஸ்போர்ட் ஜெனரேஷன், எல்லாமே சட்டுப்புட்டுன்னு நடக்கணும்னு பார்க்குறீங்க.
தாத்தா, இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கேன், ரொம்ப மூச்சு வாங்குது தாத்தா. கொஞ்ச நேரம் கீழே உட்காந்துட்டு போலாமா?
ஏ, அதெல்லாம் வேணாண்டா.
இல்லை தாத்தா, ரொம்ப மூச்சு வாங்குது. ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் சொல்லியே நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு. எதுக்கு வந்திருக்கோம் தாத்தா இங்க?
டேய், நாம் வந்ததே அங்கே பார்த்தியா அந்த மரத்தை பார்க்கத்தான்.
என்ன தாத்தா இது, மரத்தில் பூ தான் இருக்கும், இங்கே ஒரே பேப்பராக தொங்கிக்கிட்டு இருக்கு. இதை பார்க்க தான் கூட்டு வந்தியா?
அது சாதாரண பேப்பர் இல்லை, பல பேருடைய பல வருஷ வேண்டுதல்.
வேண்டுதலா?
ஆமாண்டா, நாம் மனசில் நினைக்கிறத ஒரு பேப்பரில் எழுதி இதில் கட்டினா அது அப்படியே நடக்கும்னு நம்ம ஊரோட நம்பிக்கை.
அப்போ நம்ம வேணுனதை மரத்தில் கட்டினா, ஆ ரைட் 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 ரைட், ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. சின்ன வயசுல நான் கூட கட்டியிருக்கேன் தாத்தா.
ஆ நீயா?
ஆ
ஆமாம், நீ என்ன எழுதி வேண?
அது விடுங்க தாத்தா. சரி நீங்கள் சொல்லுங்க, என்னை எதுக்கு இங்கே கூட்டு வந்தீங்க?
ம் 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 டேய், அதுக்கு முன்னாடி இதை பற்றி சொல்லு. சின்ன வயசில் எழுதி கட்டினேன்னு சொன்னியே, இப்போ என்னமோ பேப்பர் கட்டுற மரத்தை புதுசாக பார்க்குற மாதிரி சொல்கிற.
தாத்தா, நான் கட்டினப்போ இந்த கோவில்லாம் இங்கே கிடையாது, வெறும் மரமோ சிலையோ மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தா சுத்தமாக அடையாளமே தெரியல.
ம், ஆமாம், எல்லாமே மாறித்தான் போச்சு, இனிமேல் மாறத்தான் போகுது.
அதனால தான் என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. நீங்கள் சொன்னோன்னு எனக்கு திடீர்னு ஸ்ட்ரைக் ஆச்சு.
அது சரி.
தாத்தா, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க, என்னை எதுக்காக எங்கே கூட்டு வந்தீங்க?
டேய், சின்ன வயசில் நீ என்ன எழுதுனியோ அது எனக்கு தெரியல. ஆனால் அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது தெரியுமா?
இன்னொரு பேரா? இந்த மரத்துக்கா?
ஆ, அந்த மரம் தான். ஆ,
ம், தெரியலையே.
கல்யாண மரம்.
கல்யாண மரமா? ஏன்?
டேய், பொண்ணு மாப்பிள்ளை பேர் எழுதி இதில் கட்டி வச்சுட்டா அவங்க ரெண்டு பேருக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடந்துடும்.
ம்,
அது இந்த ஊரோட ஆழமான நம்பிக்கை. அப்படி ஒரு மரம் இது.
ஓ, இது வேற இருக்கா?
ஆமாடா. டேய், இங்கே கட்டி வச்சிருக்க பேப்பரு, அதில் முக்கால்வாசி பேப்பரு கல்யாண வேண்டுதலாக தான் இருக்கும்.
ஓ,
அவ்வளோ ஏண்டா, எனக்கு உங்கள் அப்பனுக்கு எல்லாருக்குமே இங்கே எழுதி கட்டி வச்சதுனால தான் எங்களுக்கு கல்யாணம் நல்லா நடந்துச்சு, நாங்களும் நல்லபடியாக இருக்கோம்.
ம், சூப்பர் தாத்தா. சரி, இங்கே ஏன்னு கூட்டு வந்தீங்க?
ஆ
பாட்டியாவது இங்கே உஷார் பண்ணிட்டியோ?
டேய்,
பின்ன என்ன தாத்தா, நீ நினச்சா எந்த பார்ட்டியும் உஷார் பண்ணலாம். பாட்டியெல்லாம் ஏமாத்திரம், கொஞ்சம் டை அடிச்சாலே போதும். இல்லைன்னா தலை ஸ்டைல்னு சொல்லிக்கலாம்.
ஏய், அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்.
ம்,
இப்போ இங்கே உன்னை கூட்டிகிட்டு வந்தது எனக்காக இல்லை, உனக்காக தான் வந்திருக்கோம்.
எனக்காகவா?
ஆமாடா, உனக்கும் பிரியாவுக்கும் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு வீட்டில் இருக்க எல்லாரும் பரபரப்பாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதை வெளியே சொல்லலைனாலும் அவங்க அவங்க முகத்தில் கவலை தெரியுதுடா.
அதுக்கு
அதுக்கு தான் ஓம் பேரையும் பிரியா பேரையும் சேர்த்து எழுதி கட்டி வச்சிட்டோன்னு வச்சுக்கோ, எல்லாரும் எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம்.
ஓ, நீங்கள் நிம்மதியாக இருக்கிறதுக்கு நான் என் பேரை கட்டி விட்டு பக்கு பக்குன்னு சுற்றிட்டு இருக்கணுமா? நல்ல கதையாக இருக்கு போங்க.
ம்,
இதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க போங்க.
வேற ஆளெல்லாம் பார்க்க முடியாது. யாருக்கு கல்யாணம் நடக்க போதோ அவங்க தான் கட்டணும். இதுக்கு தாண்டா நான் உன்னை நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
தாத்தா, இந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வரல தாத்தா, நான் கிளம்புறேன். ம்.
ஏய் இரு, என்ன வயசாச்சேன்னு நினைக்கிறியா? தூக்கி போட்டு மிதிச்சிருவேன் ஜாக்கிரதை. சரி, அங்கே டேபிள் மேலே பேப்பர் பேனாலாம் இருக்குது, போய் எடுத்துட்டு வா. போடா.